பிரதமர் Modi இரண்டு நாள் பயணமாக குஜராத் சென்றார். வதோதரா நகரில் அவர் ரோட் ஷோ சென்றார். சாலையோரம் திரண்டிருந்த பொதுமக்கள் தேசிய கொடி ஏந்தியும் பூக்கள் தூவியும் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
கோவை நீலகிரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணை நிரம்பியது. மொத்த கொள்ளளவான நூறு அடியில் தற்போது தொன்னூற்றி ஏழு அடி வரை தண்ணீர் நிரம்பியதால் பாதுகாப்பு கருதி அணைக்கு வரும் பதினெட்டாயிரம் கன அடி நீர் பவானி ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. ஆற்றில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழை காரணமாக குற்றால மெயின் அருவி மற்றும் ஐந்தருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இன்றும் கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி குற்றால அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. பில்லூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதால் உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. இதனால் பவானிசாகர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. நேற்று அணைக்கு நீர்வரத்து ஐந்தாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டு கன அடியாக இருந்த நிலையில் இன்று பதிமூன்றாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஏழு கன அடியாக அதிகரித்துள்ளது. அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஒரு அடி உயர்ந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் கனமழையால் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் உயர்ந்துள்ளது. கனமழை காரணமாக அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் மூன்று அடியாக உயர்ந்துள்ளது. தற்போது அணையின் நீர்மட்டம் இருபத்தாறு புள்ளி ஆறு பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. கோவை மக்களின் குடிநீர் தேவைக்காக அணையில் இருந்து அறுபத்தைந்து புள்ளி பூஜ்ஜியம் எட்டு கன அடி தண்ணீர் திறக்கப்படுகிறது. கோவையில் நேற்று சுமார் ஒரு மணி நேரம் பெய்த கனமழையால் நகரில் பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கியது. சாலைகளில் மழைநீர் தேங்கியதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஓசூர் கெலவரப்பள்ளி அணை பகுதியில் பலத்த காற்று வீசுவதால் ஆற்றில் செல்லும் ரசாயன நுரைகள் காற்றில் சுழன்று பறக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். ரசாயன நுரைகளால் கண்ணெரிச்சல், தோல் பிரச்சினைகள் ஏற்படுவதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவித்தனர். மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். தேனி மாவட்டம் குரங்கணி வனப்பகுதியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. அணைப்பிள்ளையார் நீர்வீழ்ச்சியில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. வெள்ளம் அதிகரித்து வருவதால் கொட்டக்குடி ஆற்றில் பொதுமக்கள் குளிக்கவோ, ஆற்றை கடக்கவோ, கால்நடைகளை குளிப்பாட்டவோ கூடாது என பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். தமிழகத்தின் எட்டு மாவட்டங்களில் இன்று முதல் மூன்று நாட்களுக்கு கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, நீலகிரியில் இன்று ரெட் அலர்ட்டும், திருநெல்வேலி, தென்காசி, தேனி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட்டும் விடுக்கப்பட்டுள்ளது.
கர்நாடகத்தில் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் இன்று முதல் ஆறு நாட்களுக்கு கனமழை பெய்யக்கூடும் என அம்மாநில வானிலை மையம் தெரிவித்துள்ளது. உத்தர கன்னடா, சிவமொக்கா, உடுப்பி, சிக்கமங்களூரு, தட்சிணா கன்னடா, குடகு ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு இன்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது.
நித்தி ஆயோக் கூட்டத்தில் முதல்வர் ஸ்டாலின் பங்கேற்றது குறித்து விமர்சித்த அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமிக்கு அமைச்சர் சேகர் பாபு பதிலடி கொடுத்துள்ளார். முதுகெலும்பில்லாத அதிமுக கோழைகள் வேண்டுமானால் பாரதிய ஜனதா சித்து விளையாட்டுக்கு பயந்து பாரதிய ஜனதாவை ஆதரித்து அடிபணியலாம். ஆனால் ஒரு காலமும் திமுக அரசை துரும்பளவு கூட அசைத்து பார்க்க முடியாது என கூறியுள்ளார். துணை முதல்வர் உதயநிதி பட்டியலின நிர்வாகிகளை அவமதித்ததாக அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கண்டனம் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் கட்சியில் பலம் வாய்ந்த பட்டியலின நிர்வாகிகளுக்கு மேடையில் இருக்கை மறுக்கப்பட்டுள்ளது. பட்டியலின நிர்வாகிகளை நிற்க வைக்கும் அநீதியை அனுமதித்தாரா உதயநிதி? மாமன்னன் படத்தில் சொன்னதை போல உட்காருங்க என உதயநிதி ஏன் சொல்லவில்லை என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். மாநகராட்சி, நகராட்சி உள்ளிட்ட நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகள் சொத்து வரியை உயர்த்தி கிராமப்புற மக்களின் மீது பொருளாதார சுமையை ஏற்றியுள்ளன என தமாக தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழக அரசு இனிமேல் மக்கள் மீது வரிச்சுமையை ஏற்றக்கூடாது. தற்போது உயர்த்தியுள்ள சொத்து வரியை திரும்ப பெற வேண்டும். இல்லையேல் அதற்கான பலனை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக பெறும் என்றும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை ஆதரிக்கும் எந்த ஒரு நாடும் சோற்றுக்கு பிச்சை எடுக்கும் நிலை வந்துவிடும் என்பதற்கு பாகிஸ்தானே உதாரணம் என பாரதிய ஜனதா சிறுபான்மை பிரிவு தேசிய செயலர் வேலூர் இப்ராஹிம் கூறினார். எல்லா விஷயங்களிலும் பாரதிய ஜனதா நேர்மையாக செயல்படுகிறது. அதே நேரம் திமுக எல்லா விஷயங்களிலும் இரட்டை வேடம் போடுகிறது என்றும் தெரிவித்தார். மதுரையில் ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி இந்து முன்னணி சார்பில் குன்றம் காக்க கோயிலை காக்க என்ற பெயரில் முருக பக்தர்கள் மாநாடு நடக்க உள்ளது. இந்த மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்க உள்ளனர் என காடேஸ்வரா சுப்பிரமணியம் கூறியுள்ளார். துபாயிலிருந்து முன்னூற்று இருபத்தாறு பயணிகளுடன் எமிரேட்ஸ் நிறுவனத்தின் விமானம் சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்தது. பரங்கிமலையிலிருந்து விமானத்தின் மீது லேசர் ஒளி அடிக்கப்பட்டது. சுதாரித்த விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கினார். இதனால் சென்னை ஏர்போர்ட்டில் பரபரப்பு நிலவியது. விமானி அளித்த தகவலின் பேரில் போலீசார் விசாரிக்கின்றனர்.
சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலை குறைந்துள்ளது. சவரனுக்கு முன்னூற்று இருபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தோராயிரத்து அறுநூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி ஒரு கிராம் நூற்று பதினோரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
இந்திய ராணுவத்தில் வீர மரணமடைந்த வீரர்களின் மனைவி மற்றும் குழந்தைகளுக்காக பஞ்சாப் கிங்ஸ் அணி உரிமையாளர் பிரீத்தி ஜிந்தா ரூபாய் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் கோடி நிதி உதவி வழங்கியுள்ளார். ஆபரேஷன் சிந்தூர் திட்டத்தின் கீழ் சவுத் வெஸ்டர்ன் கமாண்டின் கீழ் செயல்படும் ராணுவ மகளிர் நல சங்கத்திற்கு இந்த நிதி வழங்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் குமாரக்குறிச்சி கிராமத்தை சேர்ந்தவர் சேது பாண்டி, வயது எழுபது. பரமக்குடி வைகை ஆற்றில் சிறிய அளவில் குடிசை அமைத்து மாடுகளை வளர்த்து வருகிறார். இவரது மகன் முத்துராமலிங்கத்திற்கும் ராமச்சந்திரன் என்பவருக்கும் இடையே பிரச்சனை ஏற்பட்டது. சேதுபாண்டி சமாதானம் செய்து வைத்தார். ஆத்திரமடைந்த ராமச்சந்திரன் சேதுபாண்டியை கட்டையால் தாக்கி கொலை செய்தார். போலீசார் ராமச்சந்திரனை கைது செய்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் அருகே இருசக்கர வாகனத்தை திருடிய சக்திவேல், குணா ஆகிய இரு இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடமிருந்து இரண்டு யமாகா ஆர் ஒன் ஃபைவ் பைக்குகள், இரண்டு ஹோண்டா டியோ ஸ்கூட்டர்கள் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். சக்திவேல், குணா இருவர் மீது ஏற்கனவே பல்வேறு காவல் நிலையங்களில் வழக்குகள் பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தவெக சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. தனியார் மண்டபத்தில் நடந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர்.
சென்னை திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலில் அருள் பாலிக்கும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான கழற்சிங்க நாயனார் சுவாமிக்கு வைகாசி பரணி நட்சத்திரத்தை முன்னிட்டு குரு பூஜை நடந்தது. திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் முப்பத்தோரு சதவீத வெளிநாட்டு மாணவர்கள் கல்வி பயில்கிறார்கள். நாங்கள் அவர்களுக்கு பில்லியன் கணக்கான டாலர்களை நிதி உதவியாக வழங்குகிறோம். இது அபத்தமானது என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூறியுள்ளார். நாங்கள் ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு அதிகமான மானியங்களை வழங்கி வருகிறோம். இனி அதிக மானியங்களை நாங்கள் வழங்க மாட்டோம் என்றும் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் அரசியல் நெருக்கடி அதிகரித்ததை அடுத்து பதவியை ராஜினாமா செய்யும் முடிவுக்கு முகமது யூனுஸ் தள்ளப்பட்டார். இந்த சூழலில் வங்கதேச தேசியவாத கட்சி சார்பில் அக்கட்சியின் கொள்கை நிலை குழுவினர் யூனுஸை டாக்காவில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்தனர். பொதுத் தேர்தலை டிசம்பர் மாதத்திற்குள் நடத்த வேண்டுமென வலியுறுத்தினர்.